எம்மா நான் போயிட்டு வரேன். சரி மக்கா, பாத்து போயிட்டு வா.
அண்ணா அழுதாச்சா? அட கடவுளே, இவளையே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிளப்பி வச்சிருக்கேன். மாமியாக்காரி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்காவோ.
எம்மா அழாதம்மா. எப்படி மக்கா அழாம இருக்க? மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
பாத்து இலக்கா எங்க மாமியார என்னமோ மவளை இன்னைக்குதான் புதுசா கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க மாதிரி தான் கதறிட்டு கிடக்காவோ.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது chinna ponnu. டக்குன்னு அலேக்கா தூக்கி வண்டியில ஏத்தி விட, இல்லன்னு வச்சுக்கிய இங்கேயே டேரா போட்டுருவா.
ஆமாக்கா, நீங்க சொல்லுதான் சரி. இவளை அப்படியே அலையக்கா தூக்கி வண்டியில போட்டு மாமியார் வீட்டுல கொண்டு இறக்கிற வேண்டியதான்.
வேளா வேலைக்கு நல்லா சாப்பிட்டு எடுத்து இருமக்கா.
என் சம்மந்திக்காரிக்கு சாப்பிடறத பத்தி ஒண்ணுமே தெரியாதுல்ல, மாமியாக்காரி சொல்லி கொடுக்காவோ.
இவங்க வாரன்னு தெரிஞ்ச உடனே இவன் மாப்பிளங்க அரிசி மூட்டையை அடுக்கில வச்சிருப்பாரு. எம்மா, நீ உன் உடம்ப நல்லபடியா பாத்துக்கம்மா. நான் இல்லையேன்னு வருத்தத்துல சாப்பிடாமலாம் இருந்துறாத. சரி மக்கா, நான் என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீ உன் மாமியார் வீட்ல நல்லபடியா இரு. என்ன? ஏ அப்பா, என்ன அட்வைஸ்.
ஏன் chinna ponnu, வண்டி வாசல்ல வந்து நின்னு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
அதுக்கு நான் என்னங்க பண்ண?
ஏன் தங்கச்சியே வர சொல்லு chinna ponnu, நேரம் ஆகுதுல, அப்புறம் வெயிட்டிங் சார்ஜ் வேற எக்ஸ்ட்ராவா கேப்பான்.
ஏன் உமருக்கு வாய் இருக்குல்ல, உமர் தங்கச்சியை கூப்பிட வேண்டியதுதானே? என்கிட்ட சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீரு.
சோப்பா தெரியாம சொல்லிட்டம்மா.
பாத்தேலக்கா, அங்க அம்மையும் அவளும் அழுதுகிட்டு நிக்க ஒண்ணு எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. வண்டி வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுதான். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? தங்கச்சியை பொட்டி படுக்கையோட கையோட இழுத்துட்டு போக வேண்டியதுதானே?
சரி chinna ponnu, கோவப்படாம இரு. அவர் ஏதோ சத்தம் போட்டாருன்னு நீ கொஞ்சம் அமைதியா இரு. அப்புறம் தேவையில்லாம உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துட போகுது.
ஆமாக்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். இவ வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துரும் போலுக்க.
அதுக்கு தான் சொல்லுவேன், அவர் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையா அமைதியா இரு. முதல்ல அவ வீட்டை விட்டு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பேசிக்கிடலாம்.
ஆ சரிக்கா. மேனகா, வண்டி வெளியே வெயிட் பண்ணுது, நேராவது, வா கிளம்பலாம்.
சரி மைனி. மக்கா, அம்மா வாங்கி தந்த பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே மக்கா? ஆமாம்மா, நீ வாங்கி தந்த அச்சு முறுக்கு, அதிரசம், சீடை, எள்ளுருண்டை எல்லாத்தையும் பையோட எடுத்து வச்சுக்கிட்டம்மா. மைனி, நீங்க எனக்கு வாங்கி தந்த Dress எல்லாத்தையும் வண்டியில வச்சிட்டீங்கல்ல?
ஆமா மேனகா, பையோட வச்சுட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்ப நீ மட்டும்தான் கிளம்பணும், வா போவோம்.
chinna ponnu, நான் வண்டி கிட்ட போய் நிக்கேன், சீக்கிரமா என் தங்கச்சியை வர சொல்லு. என்ன?
ஆ சரிங்க, நீங்க வெளியே போய் நில்லுங்க.
ஆ சரி, சீக்கிரமா வர சொல்லு, ரொம்ப நேரமெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
சரிங்க, நீங்க கிளம்புங்க, நான் அவளை கூட்டிட்டு வாரேன்.
எப்பா எப்பா எப்பா, நம்ம எல்லாம் ரெண்டே நிமிஷத்துல கிளம்பிருந்தோம். ஆனா இவங்கெல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி விடிஞ்சிரும்.
ஏம்மா கொஞ்சம் கிட்ட வாயா. ஏமாக்கா? ஏம்மா சொல்லத கேளு, கொஞ்சம் கிட்ட வா. என்னமாக்கா என்னன்னு சொல்லு. முதல்ல அழாம இருமா, என்னன்னு சொல்லுடி. ஏம்மா நம்ம வீட்ல பள பளன்னு பித்தளை குடம், அப்புறம் பித்தளை தாம்பாளம், அப்புறம் ரெண்டு மூணு பித்தளை பாத்திரமெல்லாம் இருந்துச்சுலாமா, அதையெல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டியா? ஏடி அதெல்லாம் உன் மைனி கறிக்குள்ள பாத்திரம் இல்லாட்டி அவங்க அம்மா அவளுக்காக கொடுத்தது. அவ அந்த வீட்டை காலி பண்ணிட்டு பக்கத்து வீட்டுக்கு போனாள்ல, அப்பமே எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போயிட்டாட்டி. என்னம்மா சொல்லுதா, மைனி எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போயிட்டாவளா? ஆமாட்டி, பின்ன அவக்குள்ள பாத்திரத்தை அவ எடுத்துட்டு போகாம இங்கேயே வச்சுட்டு போவா? மைனிக்குள்ள பித்தளை குடம் பித்தளை பாத்திரம் எல்லாம் நல்ல பள பளன்னு தங்கம் கணக்க மின்னிக்கிட்டு இல்லாம இருந்துச்சு. அதை எங்க மாமியார் வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போலாம்னு இருந்தேன்.
அடி பாவி, மாமியார் வீட்டுக்கு கிளம்பும் போது உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா?
என்னாச்சு chinna ponnu?
ஏக்கா, என் சம்மந்திக்காரி எங்களை பித்தளை பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போலாம்னு இருந்தாலாம்க்கா. எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு.
ஆமா, அப்படியே பித்தளை பாத்திரம் எல்லாத்தையும் மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க எல்லாத்துக்கும் சோத்த பொங்கி குழம்பு வச்சு தட்டிட போறாளாக்கும்.
இவளுக்கு எவ்வளவு திமிரு பத்தியலக்கா. கல்யாணம் முடிச்சு கொடுக்கும் போதே எல்லா பாத்திரமும் அவளுக்குன்னு வாங்கி கொடுத்துருக்கு. ஆனாலும் அவ எங்களை பாத்திரத்துல தான் கண்ணு வச்சுக்கிட்டு இருந்திருக்கா.
ஆமா, அவ கண்ணையும் வப்பா காலையும் வப்பா.
நல்ல வேலைக்கா, நான் அங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே எங்களை பாத்திரம் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போயிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான்.
என்ன பண்ணிருப்ப? இங்க இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அங்க வரிசையா அடுக்கி வச்சிருப்பா.
சரியான திமிரு பிடிச்சவா. மேனகா, ஒண்ணு கவலைப்படாதம்மா.
மைனி,
உனக்கான தேவையான எல்லா பொருளையும் இங்க இருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. உங்க அம்மாவோட பாத்திரம், பண்டா, அண்டா, குண்டா எல்லாத்தையும் சாக்குல கட்டி சாக்கு மூட்டையை ஏத்தியாச்சு வண்டியில.
என்ன மைனி சொல்லுதியா?
ஆமா, உங்க அம்மா வச்சிருந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் உனக்கு பிடிக்கும்ல, அதான் எல்லாத்தையும் அடுக்கியாச்சு.
என்ன chinna ponnu, உங்க மாமியாருக்குள்ள பாத்திரம் எல்லாத்தையும் நீ அவகிட்டே கொடுத்துட்டேன்னா உனக்கு எதுவும் வேண்டாமா?
ஏக்கா, எங்க வீட்டுல இருந்து எனக்கு தந்த பாத்திரமே எனக்கு போதும்க்கா. உங்க அம்மாக்குள்ள பாத்திரம் எல்லாம் அங்க கிடந்ததுன்னு வச்சுக்கிடுங்க, நாளைக்கே வந்துருவா. எங்க அம்மாக்குள்ள பாத்திரம் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிக்கிட்டு மாமியார் வீட்டுல இருந்து கிளம்பி வர்றதுக்கு இங்க ரெடியா இருப்பாக்கா.
ஆமா, அதுவும் சரிதான். மாமியார் வீட்ல இருந்து இங்க எதுக்குடா வரலாம்னு இவ காரணத்தை வேற தேடிக்கிட்டு இருப்பாள.
அதுக்குதான்க்கா வீட்டையே தொடச்சு பொறக்கி எல்லாத்தையும் சாக்கு மூட்டையில கட்டி வண்டியில ஏத்தி வச்சாச்சு.
அடி பாவி, எல்லா பாத்திரத்தையும் புரட்டி எடுத்து சாக்குல கட்டி அடுக்கி வச்சுட்டாளா? அப்ப எனக்குன்னு காப்பி குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளராவது விட்டு வச்சிருக்காளா என்னவோ?
சரி சரி, சீக்கிரம் கிளம்புவோம். அப்புறம் உங்க அண்ணன் வேற ஏசு வேற நேரம் ஆயிட்டுனா.
சரி மைனி, கிளம்புவோம். எப்படி மக்கா நான் உன்னை விட்டுட்டு இருக்க போறேன்? ஏம்மா அழாதம்மா, நான் என்ன அமெரிக்காவிலே இருக்கேன், இங்க பக்கத்து ஊர்ல தானே இருக்கேன். உன்னை பார்க்கணும்னு எனக்கு தோணுன உடனே நாங்க கிளம்பி வந்துருவோம்ல. அடி பாவி, இன்னும் இங்க இருந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போகவே இல்ல, அதுக்குள்ள அங்க இருந்து இங்க திரும்பி வர்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்க. மனசே கேட்க மாட்டேங்க மக்கா, உன்னை பார்க்காம நான் எப்படிதான் இருக்க போறேனோ. சின்ன பொண்ணே, உன் மாமியார் ரொம்ப தான் சங்கடப்படுதாவல. பேசாம உன் சம்மந்திகாரி கூட பேக் பண்ணி உங்க மாமியாரையும் அனுப்பி வச்சிரு.
நீங்க வேறக்கா, பேசாம இருங்க. எங்க மாமியாரை மட்டும் என் சம்மந்திகாரி கூட அனுப்புனேன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு போன மாதிரி இருக்கும், நாளைக்கு காலையிலேயே ரெண்டு பேரும் இங்க வந்து நிப்பாவோ. எனக்கு என் வீட்டுக்கு போகணும்னு என் மாமியார் சொல்லுவாவோ, எங்க அம்மா கூடவே நான் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் சம்மந்தியும் கூடவே கிளம்பி வந்துருவா. இதெல்லாம் தேவையாக்கா? நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கின மாதிரில மாமியார் வீட்டுக்கு இவ்வளவு அனுப்பி வைக்கேன். நீங்க என்னடானா எங்க மாமியாரையும் கூட சேர்த்து அனுப்பி வைன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியோ.
என்ன சின்ன பொண்ணு, உங்க வீட்ல கால் வைக்க இடமெல்லாம் ஒரே கண்ணி வெடியெல்லாம் இருக்கு. மாமியார் இங்கே இருக்கட்டும்னு சொன்னாலும் குத்தம், மாமியார் அவ கூட அனுப்பி வைன்னு சொன்னாலும் ஒரே குத்தமாலாம் இருக்கு.
வேற என்னக்கா செய்ய, எங்க வீட்டு நிலைமை எனக்கு தானே தெரியும்.
சரி சரி, உன் சம்மந்திகாரிய வெளியே கூட்டிட்டு போ, நேரம் ஆகுதுல்ல.
மேனகா வா போவோம்.
சரி மைனி. மைனி, இந்த Dress மட்டும் மாத்திட்டு வரேன், வெயில்ல போறோம் பத்தியல, ரொம்ப கச கசன்னு இருக்கும்.
ஆ சரி சரி, சீக்கிரமா மாத்திட்டு வா. அப்புறம் உங்க அண்ணன் நேரம் ஆயிட்டுனா என்னதான் போட்டு ஏசிக்கிட்டு இருப்பாரு.
ஆ சரி மைனி, நான் ரெண்டே நிமிஷத்துல வந்துருவேன்.
ஆ சரி, சீக்கிரமா வந்துரு.
என்ன இன்னும் நேரமாகுமா? இல்ல தம்பி, இப்ப வந்துருவாங்க. அதுக்கு இல்லனே நேரமாகும்னு சொல்லியிருந்தேன்னா நான் வேற ஏதாவது சவாரி முடிச்சுக்கிட்டு வந்திருப்போம்ல, அதனாலதான் அப்படி கேட்டேன் பாத்துருங்க. இல்ல தம்பி, எல்லாரும் ரெடி ஆயிட்டாவோ, இப்ப வந்துருவாவோ. அதான் லக்கேஜ் எல்லாம் வண்டியில ஏத்தியாச்சுல, இப்ப வந்த உடனே கிளம்பிட வேண்டியதுதான். ஆ சரிங்கண்ணே. அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன், ரெண்டு நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லிட்டு இருந்தாவோ, இன்னும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே ஆள் வந்த பாடு இல்ல. சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே?
எங்க வந்துட்டோங்க. எதுக்குங்க இப்படி சத்தம் போட்டு கிடக்கீங்க?
நான் வீட்டுக்குள்ள இருந்து வரும்போது சொல்லிக்கிட்டே தானே வந்தேன், வண்டிக்காரன் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டாம்னு. அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன், பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப காமன் நேரம் ஆக்கிட்டியோ.
என்ன, நான் Dress மாத்திட்டு வர்றதுக்கு தானே நேராயிட்டே, கோவப்படாத.
சரி சரி, வண்டியில ஏறு கிளம்புவோம்.
என்ன எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டேலானே?
அதான் சொன்னோம்ல மீனகா, உங்க அம்மாவை தவிர வீட்டுல இருந்து எல்லா பொருளையும் வலிச்சு தொடச்சி எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. வேணும்னா பாரு, வண்டியிலேயே ரெண்டு மூணு மூட்டை கிடக்குது.
ஆ சரி மைனி.
சரி சரி, நல்ல நேரம் ஆரம்பிக்க போது கிளம்பலாம்.
chinna ponnu பரவாயில்லையா, சம்மந்திகாரி மேல கோவம் இருந்தாலும் நல்ல நேரத்துல அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு நல்ல நேரமெல்லாம் பார்த்து வச்சிருக்கியே.
ஏக்கா நீங்க வேற, அவ எப்ப இங்க வீட்டுல இருந்து கிளம்புதாளோ அப்பத்துல இருந்தா எனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அதை தங்க சொன்னேன்.
ஐயோ ஐயோ மக்கா, நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி ஏறிக்கிடுவோமா?
இதே என்னத்தை சொல்லுதிய?
ஆமா மருமோள, நானும் என் மவளும் முன்னாடி சீட்ல உட்கார்ந்துக்கிடுதோம்.
என்னது, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி சீட்ல உட்கார போறீங்களா?
ஆமா மருமோள, என் மவளை கொண்டு விடுறதுக்கு நானும் வரம்ல, அதான் நானும் என் மவளும் முன்னாடி சீட்ல உட்கார்ந்துக்கிடுதோம்னு சொன்ன மத்துக்க. chinna ponnu, வீட்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி உனக்கு ஒவ்வொரு சோதனையால வந்துகிட்டு இருக்கு.
ஆமாக்கா, சோதனைய எப்படியும் இந்த chinna ponnu சாதனையா மாத்திருவாள்ல.
என்ன சொல்லுதா chinna ponnu?
இது இந்த வயசான காலத்துல வெயில்ல எதுக்கு தே அலையுதிய? அதான் அண்ணே மைனின்னு நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல, அப்பா அம்மா ஸ்தானத்துல நாங்க ரெண்டு பேர் இருக்கும்போது நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க தே.
என்ன மருமோள சொல்லியா?
ஆமாத்தே, இந்த வெயில்ல நீங்க அங்க இங்கேயும் ஒண்ணு அலைஞ்சிட்டு கிடக்காண்டா. ஏக்கா, எங்க அத்தை கிட்ட கொஞ்சம் புரியும்படியா நீங்களாவது சொல்லுங்களாங்கா.
ஆமா, மருமவன் அவ என்னத்துக்கு வீட்டுல இருக்கா, அதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ செய்தாள்ல. சம்மந்திகாரியா மாமியார் வீட்டுல பத்திரமா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்க மருமகளோடது. நீங்க என்னத்துக்கு வெயில்ல அலைஞ்சுகிட்டு இருக்குதிய? நீங்க மாமியாராட்ட நல்ல கம்பீரமா வீட்டுல இருங்க, எல்லா வேலையும் அவளே பாத்துக்கிடுவா. அதுக்கு இல்ல மரகதம், மாமியார் வீடு வரைக்கும் நானும் என் மவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்தோம்னா எனக்கும் மனசுக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்கும்ல, அதுக்குதான் வாரேன்னு சொன்ன மத்துக்க. உங்களுக்கு இப்படியாப்பட்ட மருமவ இருக்கும்போது நீங்க என்னத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அலையணும்? ஏற்கனவே மொட்டை வெயில் மண்டைய பொளந்து எடுக்கு, இந்த வெயில்ல போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கிடுங்க அவ்வளவுதான். உங்க மகளை மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு உங்க மகன் அப்படியே நேரா ஆபீஸ்க்கு கிளம்பி போயிருவாராம். உங்க மருமவ அங்க இருந்து பஸ்ல தான் வருவாளாம். வீணா என்னத்துக்கு நீங்க வெயில்ல போட்டு அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு கிடக்குதிய? அதான் மகனும் மருமவளும் பொறுப்பா போறவள்ள போயிட்டு வரட்டும். என் மவ மாமியார் வீட்டுக்கு போறத நினைச்சு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மரகதா. அட நீங்க வேற, நீங்களே இப்படி சங்கடப்பட்டு அழுதுகிட்டு இருந்தேன்னா அப்புறம் உங்க மவளும் சங்கடப்பட தானே செய்வா. அவளை சந்தோஷமா மாமியார் வீட்டுக்கு வழி அனுப்பி வைங்க.
சொல்லதை கேளுங்க பரிமள பாட்டி, அழாம இருங்க. உங்க மவளை சந்தோஷமா நல்ல சிரிச்ச முகத்தோட வழி அனுப்பி வைங்க. சரி மரகதம். மக்களே, மரகதம் சொல்லதும் சரிதான். இந்த வெயில்ல அம்மைக்கு அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாது பத்தியா? அதனால உங்க அண்ணனும் உன் மைனிகாரியும் உன்னை உங்க மாமியார் வீட்டுல கொண்டு வந்து விடுவாங்க. சரியா மக்கா? ஆ சரிம்மா. மரகதக்கா சொன்ன உடனே எல்லாம் சரியா தான் இருக்கும். ஏம்மா, அப்ப நான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா? ஆ சரி மக்கா, பாத்து எடுத்து போயிட்டு வாங்க. உடம்ப பாத்துக்க, நல்ல வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடு. என்னம்மா? ஆ சரிம்மா. தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அம்மைக்கு ஃபோன் பண்ணிரு என்ன? ஆ சரிம்மா.
ம், சரியான ஆள்கள் தான். எங்க அம்மா எனக்கு ஒரு நேரம் ஃபோன் பண்ணாலே என்னமோ மவகிட்ட சொல்லி கொடுக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாவோ. இப்போ இவங்க மட்டும் மகளை காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணிருன்னு சொல்லி அனுப்புதாவோ. சரி அப்பா.
ஏன் மேனகா, இவ்வளவு நேரமா அம்மா கிட்ட பாடு பேசிக்கிட்டு தானே இருந்த, கிளம்பு நேராவது.
ஆ சரிண்ணே.
சின்ன பொண்ணே, நான் முன்னாடி உட்காந்துக்கிடுதேன், நீயும் தங்கச்சியும் பின்னாடி உட்காந்துக்கிடுங்க.
ஆ சரிங்க.
இம்மா யாருங்க நின்னுகிட்டே இருக்காதிய, நேரமாயிட்டு.
எம்மா tata, bye bye, see you, good bye. Ah tata மக்களே, போயிட்டு வா.
எங்க வண்டி எடுக்க சொல்லுங்க, நேரமாவது.
ஆ சரி சின்ன பொண்ணே. தம்பி வண்டி எடுப்பா. ஆ சரிண்ணே.
சின்ன பொண்ணே டாடா.
ஏக்கா போயிட்டு வரோம்.
ஆ சரி சின்ன பொண்ணே. மக்கா போயிட்டு வா, டாடா. பரிமளா பாட்டி வீட்டுக்குள்ள போய் இருங்க, நானும் வீட்டுக்கு கிளம்புதேன். ஆ சரி மரகதம், போயிட்டு வா. <laughs> எப்பாடா, ஒரே அக்க போறதான் பாருக்கு இவ்வளவு ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்குள்ள. எனக்கு மட்டும் இப்படி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தா அவ்வளவுதான், என்னைக்கோ நான் தண்ணி கொடுத்தனம் போயிருப்பேன். என்ன பரிமளா, அதிசயமா வீட்டு வாசல்ல உட்கார்ந்த மாதிரி இருக்கு. அடிக்க வெயிலுக்கு வீட்டுக்குள்ள இருந்து வெளியவே வர மாட்டியா? ஆமா, முகம் என்ன வாடி போய் கிடக்கு. கலகலன்னு இருந்த வீடு இப்போ அணக்கமே இல்லாம இருக்கு. என்னாச்சு பரிமளா? பொண்ணு தாயி, என் மவ இப்பதான் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனா, அதான் என் வீடு அணக்கமே இல்லாம இருக்கு. ஒரே சங்கடமா இருக்கு பாத்துக்க. ஓஹோ, அதான் சங்கதியா? அதான் இப்படி வாசல்ல உட்கார்ந்திருக்கியா? ஆமா, இப்பதான் என் மவளா என் மவனும் மருமவளும் சேர்ந்து மாமியார் வீட்டுல போய் கொண்டு விடதுக்கு போயிருக்காவோ. பரவாயில்லையே, உன் மருமவ நினைச்ச காரியத்தை சாதிச்சிட்டாளா? என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா, உன் மருமவ உன் மவளை எப்படியாவது மாமியார் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தரணும்னு இவ்வளவு நாளா நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பா. அதான் இன்னைக்கு காரியத்தை சாதிச்சிட்டாள, அதத்தான் சொன்னேன். என் மருமவே பத்து நாள் தான் டைம் கொடுத்திருந்தாரு பாத்துக்க. பத்து நாளைக்குள்ள என் மவளை அங்க அனுப்பி வைக்கலனா அவருக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு அவன் மாமியார் வேற சொன்னாவ பாத்துக்க. அதனாலதான் என் மருமவ என் மவளை கொண்டு மாமியார் வீட்டுல விட போயிருக்கா. உன் மவ இங்க வீட்டுல இருக்குது உன் மருமவளுக்கு பிடிக்கல. உன் மவளும் நீயும் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு பிடிக்காதுல்ல. ஆமா, நான் என் மவ கூட நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா என் மருமவளுக்கு பிடிக்காதுல்ல, பொறாம பிடிச்சவ. ஏன் உன் மவளுக்கு அவ மாமியார் வீட்டுக்கு போக வழியா தெரியாது? இதுக்கு முன்னாடி உன் மவ எத்தனை நேரம் உன் வீட்டுக்கு வந்திருப்பா? ஒரு வாரத்துல ரெண்டு நாளா மூணு நாளா அவ பாட்டுக்கு வாரா, வந்து பத்து பதினஞ்சு நாள் இங்க தங்கி இருந்துகிட்டு அவ பாட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போறாள்ல. ஆமா, அப்ப அதே மாதிரி இப்பவும் அவளுக்கு கிளம்பி போக தெரியாதா? அட ஆமா, நீ சொல்றது சரிதானே பொண்ணு தாயி. இங்க பக்கத்துல இருக்கப்பட்ட மாமியார் வீட்டுக்கு என் மவளுக்கு பஸ் ஏறியே இல்லைன்னா ஆட்டோ ஏறியே போக தெரியாதா? அப்ப நான் சொன்னது சரிதானே? உன் மருமவ தான் நல்லா திட்டம் போட்டு உன் மவளை இங்க இருந்து எப்படியாவது கிளப்பிடணும்னு மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட போயிருக்கா. ஏன் இன்னும் பத்து நாள் டைம் இருக்குல்ல, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு போனா என்னவா? அப்படின்னா இது எல்லாம் என் மருமக வேலை தானே? ஆமா, உன் மவளை அங்க இருந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாதானே அவ அங்க வீட்டை காலி பண்ணிட்டு இங்க வீட்டுக்குள்ள வர முடியும். உன் மருமகளை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. உன் மருமகளும் என் மருமகளும் நல்லா கூட்டு சேர்ந்து உட்கார்ந்து பாடி பேசிக்கிட்டு இருப்பாவுல்ல, நான் அதெல்லாம் கேட்கதானே செய்தேன். உன் மருமக கிட்ட கொஞ்சம் பார்த்து பதனமா இருந்துக்க, இல்லன்னு வச்சுக்க சாணியை கரைச்சி உன் தலையில ஊத்திட்டு போயிருவா. பொண்ணு தாயி, என்ன யாருன்னு நினைச்ச? என்ன யாரும் ஏமாத்த முடியாது. என் மவளை அவ மாமியார் வீட்டுல விட்டுக்கிட்டு இங்கதானே வருவா, அப்புறம் இருக்கு அவளுக்கு. உன் மருமக கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆ சரி பொண்ணு தாயி, எப்பாடா சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. சரி போவோம், என் மருமவ நல்லா சுட சுட மீன் குழம்பு வச்சிருப்பா, போய் சாப்பிடுவோம். வீட்டுக்கு வாட்டி இன்னைக்கு மாமியார மருமவளான்னு ஒரு கை பாத்துருவோம்.